ஒரு சின்ன பையன் இருக்கான். அவனுக்கு படிப்பு வரல. அதனால் அவன் பாட்டுக்கு ஒரு பத்து வயசுலேருந்து கூலி வேலைக்கு போகிறான். ஏதோ ஒன்று சேர்த்து வைக்கிறான், அவனால் முடிஞ்சது சேர்த்து வைக்கிறான். இப்படியே இவனுக்கு வந்து ஒரு பதினஞ்சு வயசாகிடுது. ஏதோ கொஞ்சம் பணம் சேர்த்து வச்சுருக்கான். அதை இவன் எண்ணி பார்க்கும்போது ஒரு எருமை மாடு வாங்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணுறான். அப்போ எருமை மாட்டோட விலையில பாதி பணம் தான் இவன்கிட்ட இருக்குது. அப்போ மீதி பணம் நான் சேர்த்து வைக்கணும். அப்போ ஒரு நாளைக்கு படுத்துக்கிட்டான் நைட்டு படுத்துட்டு அவன் அதீதமாக கற்பனை பண்ணுறான். ஒரு நாளைக்கு இவ்வளவு காசு எனக்கு கூலி வரும், அப்போ ஒரு மாதத்துக்கு இவ்வளோ வரும், ஒரு வருஷத்துக்கு இவ்வளோ வரும், நான் இப்படி சேர்த்து வச்சா எத்தனை வருஷத்தில் இந்த மீதி ஐம்பது சதவீத காசை சேர்த்து வைக்கலாம் அப்படின்னு கணக்கு போட்டுட்டு, சரி இன்னும் ரெண்டு வருஷம் மூணு வருஷத்தில் சேர்த்து வச்சிடலாம், அதுக்கப்புறம் ஒரு எருமை மாடு நான் வாங்குவேன், அவன் ஒரு லிட்டர் பால் இவ்வளோக்கு விற்கிது, அந்த மாடு இத்தனை லிட்டர் பால் கறக்கும், ஒரு நாளைக்கு பால் மூலமாக எனக்கு இவ்வளோ வருமானம் வரும், நான் கூலி வேலைக்கு போவேன், அது மூலமாக எனக்கு இவ்வளோ வருமானம் வரும், இதெல்லாம் சேர்த்து வச்சு நான் இன்னொரு மாடு வாங்குவேன், அப்போ இந்த ரெண்டு மாடும் ரெண்டு வருஷத்தில் இத்தனை குட்டி போடும், ஓ இப்படியே போய்கிட்டு இருந்தால் ஒரு பத்து வருஷத்தில் நான் ஒரு பெரிய எருமை மாட்டு பண்ணை வச்சு எருமை மாட்டு பண்ணை ஓனர் ஆகிடுவேன். அப்போ எனக்கு இருபத்தஞ்சி வயசு ஆகிடும். அப்போ பார்த்தா நான் கல்யாணம் பண்ணுவேன். கல்யாணம் பண்ணி என் ஒய்ஃப் வந்துட்டு என்னை ஏதாவது எதிர்த்து பேசுனா அவ்வளோதான், அவள் அவ்வளோ விடுவேன் பாரு ஒரு ஒத்த ஓங்கி, அவள் எங்கே போய் விழுவா தெரியுமா அப்படின்னு நினச்சி பார்த்துட்டு ஓங்கி ஒரு ஒத்த உண்மையாலுமே விட்டுட்டான். இப்போ பார்த்தீங்கன்னா அவன் காலடியில் என்ன இருந்தது அப்படின்னா, அடுக்கு பானை கேள்விப்பட்டிருக்கீங்களா? சமையல் ரூமில், இது வீடுங்களில் ரூமில் வச்சுருப்பாங்க. உப்பு புளி மிளகாலாம் வருஷத்துக்கு தேவையானதெல்லாம் வாங்கி ஒன்று மேலே ஒன்று மேலே ஒன்றா அடுக்கு பானை வச்சுருப்பாங்க. அவன் ஓங்கி ஒரு ஒத்த விட்டோடனே காலுக்கிட்ட இருந்த அடுக்கு பானைலாம் சட சட சடன்னு கீழே உளுந்து எல்லாம் உடஞ்சி உப்பு புளி மிளகா அங்கே கொத்தமல்லி எல்லாம் ஒன்றோட ஒன்றா கலந்துருச்சு. இப்போ அவன் டமால்னு சத்தம் கேட்டோடனே எழுந்திரிச்சு லைட்டை போட்டு பார்த்தா எல்லாம் உடஞ்சி கிடக்குது, கீழே எல்லாம் கலந்து கிடக்குது. அட கடவுளே, இதை எடுத்து வைக்க ஒரு நாள் ஆகுமே அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறான். இந்த மாதிரி தான் இது காமெடி கதை தான். ஆனால் இந்த மாதிரி நம்ம இதை இந்த கதையை கேட்குற எல்லாருமே ஏதோ ஒரு விஷயத்த அதீதமாக கற்பனை பண்ணி ஏமாந்து போய் தான் இருப்போம்.